இந்த சமூகத்தில் இரண்டே இரண்டு வகையாக தான் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சாதியை ஆதரிப்பவர்கள், இன்னொரு பிரிவு சாதியை எதிர்க்கிறவர்கள். சாதியை ஏன் ஆதரிக்க வேண்டும் என்பதற்கு பல்வேறு விதமான வியாக்கியானங்கள் எல்லாம் சொல்லப்பட முடியும். சாதியை எதிர்ப்பதற்கு காரணம் சக மனிதனை தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று ஒதுக்கி வைத்திருக்கிற ஒரு அமைப்பை சாதி ஆதரிக்கிறது. ஏற்றத்தாழ்வுகளை சாதி ஆதரிக்கிறது. மனித சமூகத்தில் உயர்ந்தோன் தாழ்ந்தோன் என்ற பாகுபாட்டு நிலையை சட்டப்பூர்வமாக சாதி ஆதரிக்கிறது. அதை சட்டப்பூர்வமாக இந்து மதமும் அங்கீகரிக்கிறது. எனவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்தை நாடி போகிற பொழுது, நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்து விட்டேன், சாகும் போது இந்துவாக சாக மாட்டேன் என்று முழக்கத்தோடு வெளியேறினார். எல்லா மதங்களிலும் பிரிவுகள் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. ஆனால் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிற ஆதரிக்கிற ஒரு மதமாக இந்து மதம் இருக்கிறது. அதற்கு காரணம் சனாதானம் இருக்கிறது. அந்த சனாதானத்தை எதிர்க்கிற போராளி தலைவனாக அண்ணன் thiruma அவர்கள் இருக்கிறார். இது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நான் அடிப்படையில் வழக்கறிஞர். உயர்நீதிமன்றத்திற்கு செல்லுகிறேன், மாவட்ட நீதிமன்றங்களுக்கு செல்லுகிறேன். ஒரு செய்தி இணையதளத்தின் மூலம் பரவலாக அனுப்பப்படுகிறது. வழக்கறிஞரை அண்ணன் thiruma அவர்களோடு சென்றவர்கள் தாக்கிவிட்டார்கள். அப்போது அந்த செய்தியை பார்க்கிற பொழுது எனக்கு பெரிதாக படவில்லை. ஏதோ போக்குவரத்து சிக்னலில் ஏற்பட்ட பிரச்சனை, வாகனத்திலே சென்றவர்களுக்கும் இரண்டு சக்கர வாகனத்திலே சென்றவருக்குமான பிரச்சனை, அது பெரிய அளவாக போய்விட முடியாது. எனவே இயல்பாகவே போக்குவரத்தில் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும், அதை கடந்து சென்று விடுவோம். அடுத்த ஒரு 2 நாட்களில் 3 நாட்களில் நான் நிரந்தரமாக பணி செய்து கொண்டிருக்கிற கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் சங்பரிவார் அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக குறுஞ்செய்தியை அனுப்புகிறார்கள். வழக்கறிஞருக்கு பாதிப்பு, வழக்கறிஞர் சமூகமே ஒன்று சேருங்கள். இதற்காக தான் கேட்டோம் வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டத்தை. இன்னும் தமிழக அரசு கொண்டு வரவில்லை, திராவிட மாடல் அரசு செய்யாது. எனவே திமுகவுக்கு எதிராக வழக்கறிஞர் பாதிப்புக்கு ஆதரவாக ஒன்று சேர வேண்டும் என்று சங் பரிவார் அமைப்பினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் குறுஞ்செய்தியை அனுப்புகிறார்கள். இவன்லாம் யாருன்னா, வழக்கறிஞர் கொல்லப்படும் போது பேசாதவன், வழக்கறிஞர் பாதிப்புகிற பொழுது பேசாதவன், தமிழை வழக்கு மொழியாக மாற்ற வேண்டும் என்று தோழர் பகத்சிங் தலைமையிலே உண்ணாவிரதம் இருந்த போது அவர்களை போய் பார்க்காதவன். எனக்கு ஒரு ஆச்சரியம், திடீர்னு என்னடா வக்கீல்கள் மேலே இவனுக்கெல்லாம் இவ்வளவு பாசம், நேற்றைக்கு வரைக்கும் பேச மாட்டானே, நாமெல்லாம் பொது பிரச்சனைக்காக பாய்க்காட் என்று நீதிமன்றத்தை விட்டு வெளியே நிற்கிற பொழுது இல்லை இல்லை எனக்கு கடமைதான் முக்கியம்னு சொல்லி போனானே, செம்மொழி அந்தஸ்து வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய தண்டனை சட்டம் போன்ற சட்டங்களை எல்லாம் இந்தி மொழியாக மாற்றி BNNS Bharatiya நாகரிக சங்கீத் என்ற மொழியை வாயில் வர முடியாத மொழியாக மாற்றுகிற பொழுது நாங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளியே நிற்கிற பொழுது இல்லை இல்லை எங்களுக்கு இந்தி தான் முக்கியம் என்று நீதிமன்றத்திற்குள் போனானே, இவனுக்கெல்லாம் என்னடா திடீர்னு அக்கறை. அங்கேதான் எங்களுக்கு ஒரு சிறு பொறி தட்டியது.
அதற்கு பின்பு அண்ணாமலை ஒரு அறிக்கை விடுகிறார். எப்போதுமே பக்குவம் இல்லாத பேசுகிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை திருமாவளவன் அவர்கள் பக்குவத்தோடு நடந்து கொண்டிருக்கலாம். யாருக்கு யார் புத்தி சொல்லுவது? ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை தாங்கி பிடிக்கிற பக்குவப்பட்ட தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் திருமா அவர்களுக்கு அரசியலுடைய அடிப்படை கூட தெரியாத அண்ணாமலை பக்குவமோடு நடந்து கொண்டிருக்கலாம் என்ற செய்திதான் இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்தது. அதற்கு பின்புதான் ராஜீவ்காந்தியை பற்றிய, வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை பற்றிய தகவல்கள். ஏற்கனவே அகில இந்திய பார் கவுன்சிலால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டவர். இடைநீக்கம் எதற்காக செய்யப்பட்டார்? ஆட்களே ஒரு நீதிமன்றத்தில் இருக்க மாட்டார்கள். அந்த நீதிமன்றத்திலே போய் அமர்ந்து கொள்வார். அந்த நீதிமன்றத்திலே அமர்ந்திருக்கிற பொழுது அந்த மேடையிலே பெண் நீதிபதி வீற்றிருப்பார். உங்களுக்கு ஏதாவது கேஸ் இருக்கா? இல்ல. அப்புறம் ஏன் உட்கார்ந்து இருக்கீங்க? சும்மா இருக்க. அந்த வழக்கறிஞர்கள் அமர்ந்திருக்கிற அந்த இருக்கையிலே அமர்ந்து கொண்டு நீதிபதியவே பார்ப்பது, பெண் நீதிபதியை பார்க்கிற வரைக்கும் பார்த்தார், பொறுக்க முடியல. இப்படி ஒரு வழக்கறிஞர் தினமும் என்னை மிகப்பெரிய அளவில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார், நடவடிக்கை எடுங்கள் என்று நீதித்துறைக்கு கடிதம் எழுதினார். நீதித்துறை பார் கவுன்சிலுக்கு கடிதம் எழுதி பார் கவுன்சில் அவரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. இதுதான் இந்த ராஜீவ்காந்தி. யாரு? சமூகத்தினுடைய அடையாளமாக மாறிப்போன ராஜீவ்காந்தி ஒட்டுமொத்த வழக்கறிஞருடைய அடையாளமாக மாறிப்போனதாக ஒரு சில சாதி இந்துக்கள் சொல்லுகிறார்களே, சாதி இந்துக்களை தவறாக பயன்படுத்துகிற சாதி இந்துக்களுடைய தலைவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ராஜீவ்காந்தியினுடைய லட்சணம் என்பது இதுதான். ஒரு கோர்ட்ல ஒரு பெண் நீதிபதி நிம்மதியா உட்கார முடியல. அவ்வளவு கேவலமான இழிவான ஒரு ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் போகிற போர்க்கில் ஒரு பொய்யை சொல்கிறார். அந்த தொலைக்காட்சி, இந்த பாலிமர் தொலைக்காட்சி, அது முழுக்க முழுக்க சங்பரிவார அமைப்புகளை வழிநடத்துகிற, சங்பரிவார அமைப்புகளுக்கு ஆதரவாக துணை நிற்கிற, தூக்கி பிடிக்கிற தொலைக்காட்சி. நிச்சயமாக பாலிமர் தொலைக்காட்சியை நாம் புறக்கணிக்க வேண்டும். அப்போதான் எங்களுக்கு வந்தது துணை நிற்போம் என்பதை தாண்டி திராவிட தமிழர் கட்சியும் முற்போக்கு வழக்கறிஞர்களும் அண்ணன் திருமாவுக்கு அரணாக நிற்போம், பாதுகாப்பாக நிற்போம் என்று அறிக்கை அதன் மூலம் தான் வந்தது. ஏற்கனவே வழக்கறிஞர் மத்தியில் ஒரு சங்கங்கள் வைத்திருக்கிறோம், ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டுக்குழுவாக ஒரு இயக்கம் இருக்கிறது. அதிலே நான் மாநில அளவிலான இணைச் செயலாளராக இருக்கிறேன் இன்றைக்கு தேதி வரை. டிசம்பர்ல ஜனவரியில தேர்தல் வரும், அப்ப மாறலாம். இருக்கிற பொழுது எல்லா சங்கங்களிலிருந்தும், குறிப்பாக வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்களிலிருந்து உடனடியாக நாம் பாய்காட் பண்ணணும், நீதிமன்றத்தை புறக்கணிக்கணும், வக்கீலுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல்வாதி என்று வேண்டுமென்றாலும் செய்து விடலாமா, இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக குறுஞ்செய்தி வருகிறது. வருகிற பொழுது அந்த எங்களுடைய தலைவரையும் பொதுச் செயலாளரையும் நிதி செயலாளரையும் தொடர்பு கொண்டு இப்படியெல்லாம் வந்து ஒரு தவறான தகவல் பரப்பப்படுது, அதையெல்லாம் உணர்ச்சி வயப்பட்டு வழக்கறிஞர்களெல்லாம் நீதி என்ற புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அப்படி ஏதும் நாம் செய்துவிடக் கூடாது, இது தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும். எனவே பிரச்சனையை தீவிரமாக அலசி ஆராய்ந்து விசாரித்து அப்புறம் முடிவெடுங்க. ஏற்கனவே வழக்கறிஞர்கள் சங்கங்கள் தென் மாவட்டங்கள் சாதி ரீதியாக பிரிந்திருக்கிறது.
அதே போன்று வட மாவட்டங்களிலும் சாதி ரீதியாக பிரிந்திருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள் இல்லாத ஒற்றுமையை இருப்பதை போல காட்டிக்கொண்டு ஒரு ஒற்றுமையாக இருக்கிற மேற்கு மாவட்டங்களில் வழக்கறிஞர்களை பற்றியான தவறான புரிதல் வந்துவிடக் கூடாது, வழக்கறிஞர் சமூகத்தில் ஒரு பிளவுகளை உருவாக்கக்கூடாது என்று பேசுகிறோம். புரிந்து கொண்டார்கள். உடனடியாக இந்த பாய்காட், நீதிமன்ற புறக்கணிப்பு மாநில அளவில் செய்ய வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் அவ்வளவு வசவு மொழி. நீங்களெல்லாம் நிர்வாகியாக இருக்கவே தகுதி இல்லாதவர்கள், நீங்கள் எப்படி வழக்கினர் சமூகத்தை பாதுகாக்கப் போகிறீர்கள்? அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர், சமீபத்தில் தான் வக்கீலாவே மாறி இருக்கார். இவைதான் இந்த ராஜீவ்காந்தி வழக்கறிஞருடைய லட்சணமாக இருக்கிறது. நோக்கம் என்னவாக இருக்கிறது? பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற வழக்கறிஞருக்கு நீதி கேட்பதாக இல்லை. பாதிக்கப்பட்ட சொல்லுவதாக சொல்லக்கூடிய ராஜீவ்காந்தியினுடைய அந்த வழக்கில் உண்மை இருப்பதாக தெரியல. ஒரு சாதிய வன்மம். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் சங்பரிவார் அமைப்புகள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுடைய இயக்கங்களில் ஊடுருவும். அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வேலை திட்டம் இருக்கிறது. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அதான் சொல்லுவான் சங்பரிவார் அமைப்புல மனுவில் சொல்லுவான், எதிரியின் பாசறையில் வேசி போல நுழைந்து அவர்களை வீழ்த்த வேண்டும், இதுதான் மனுன்னு சொல்லுவான். வாய்ப்பு கிடைக்கிற இடங்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் மத்தியிலே அந்த தலைவர்களை தன் கையில் வைத்துக் கொள்வது. கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும், பண்பாடுகளை காப்பாற்ற வேண்டும். என்ன கலாச்சாரம்? சாதி அவனுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. சாதியை காப்பாற்ற இந்து மதம் அவனுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. எனவே அதை காப்பாற்ற வேண்டும் என்று பொய்யெல்லாம் சொல்லி அப்பாவி சாதிய தலைவர்களை அவன் கைக்குள் வைத்துக் கொண்டு வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் சங்பரிவார் அமைப்புகளுக்கு துணிச்சலோடு நேர்மையாக கடைசி வரை யார் போனார்களோ அவர்களுக்கு எதிராக அனுப்புவோம். அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ராம்தாஸ் அத்வாலை முழுங்கிட்டா, பிரகாஷ் அம்பேத்கரை முழுங்கிட்டா, எங்க இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் சில பேர் இருக்கிறார்கள், ஒவைசி போன்ற ஆட்களை எல்லாம் முழுங்கிட்டா, இன்றைக்கு வரைக்கும் தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர் இருக்கிறார் என்றால் அண்ணன் thiruma அவர்கள் சங்பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக நிற்கிறார். அவனுக்கு பயம் வருகிறது, முடியல. என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், நாடாளுமன்றத்தில் அண்ணன் thiruma அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். மகாராஷ்டிராவுடைய நாசிக்கிலே ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே அவருடைய பேச்சும் ஆங்கிலத்திலே ஒளிபரப்பப்பட்டது. அதை பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, இந்த மண்ணில் தான் RSS உருவாக்கப்பட்டது, இந்த மண்ணில் தான் எட்கேவர் கோல்வாக்கருடைய தத்துவம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கிற கோட்பாட்டை நிலைநிறுத்துகிற RSS இருக்கிறது, இந்த மண்ணில் தான் சாதியும் தீண்டாமை இருக்கிறது, இவையெல்லாம் ஒழிய வேண்டும் என்றால் இந்து மதம் ஒழிய வேண்டும் என்றால் thiruma அவர்கள் பேசினார். அங்கு இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் எல்லாம் ஓடி வந்து விட்டார்கள். அண்ணே, நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா, இதெல்லாம் புதுசா இருக்கே.
பதறி போய்விட்டதாக சொன்னார்கள் அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம். ஏனென்றால் இன்றைக்கு அப்படி பேசியதனுடைய விளைவாக தான் அண்ணன் இந்தி மொழியிலே பேசுகிறார். இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே அண்ணன் இந்தியிலே பேசுவது பீகாரிலே ஒளிபரப்படுகிறது. அண்ணன் மகர் மொழியிலே பேசுவது மகாராஷ்டிராவிலே பேசப்படுகிறது. நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சனாதன எதிர்ப்பை இந்த மண்ணில் பேசுகிறார் என்று. இல்லை, இன்றைக்கு இந்திய மொழிகளிலே அண்ணன் திருமாவர்களுடைய பேச்சு ஒளிபரப்புகிறது என்றால் சனாதானத்தினுடைய அடிவேரை சரியாக புரிந்து கொண்டு இன்றைக்கு மிக தெளிவாக மக்கள் மத்தியிலே பேசி ஒருங்கிணைக்கிற சக்தியாக அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறார். தொட்டு கூட பார்க்க முடியாத நிலையில் சங்பரிவார் அமைப்புகள் இருக்கிற காரணத்தினால் வாய்ப்புகளை அப்படி மெல்ல விட்டு பார்க்கிறோம். நேரடியாக அவர்கள் வரமாட்டார்கள். மோடியை நிறுத்துவார்கள், பாப்பா வரமாட்டான். எந்த இடங்களிலும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனைகள் வருகிற பொழுது நேரடியாக பார்ப்பனர்கள் வரமாட்டார்கள். பின்னாடி இருந்து லைட்டா பேசுவான். பேசி வெற்றி அடைந்தால் அது என்னுடைய வெற்றி என்பான். தோல்வி என்றால் எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றான். வரலாறு பல்வேறு விதமான செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த நாட்டில் சனாதானம் என்கிற பெயரில், சாதியம் என்கிற பெயரில் இங்கு இருக்கக்கூடிய அன்பு அண்ணனாக தம்பியாக வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களையும் இன்றைக்கு வரைக்கும் பிளவுபடுத்தி வைத்திருக்கிறதே, அது சாதி, சனாதானம், இந்து மனநிலை. இவர்களா உங்களுக்கு எதிரிகள்? உங்களுக்கு கீழே வேலை செய்து கொண்டிருக்கிற உழைக்கும் மக்களாக இருக்கிற பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களாக பிற்படுத்தப்பட்டவனுக்கு எதிரி. இன்றைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? எந்த தேசிய நெடுஞ்சாலை வேண்டும் என்றாலும் போங்கள், 2000 அடி, 3000 அடி, 15,000 அடி மார்பிள் கடை வைத்திருக்கிறானே, அவன் உனக்கு எதிரி இல்லையா? உன்னுடைய தொழிலை அவன் பறிக்கவில்லையா? ஒட்டுமொத்த விவசாய நிலங்களை குத்தகைக்கு எடுத்து கார்பரேட் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிற அம்பானியும் அதானியும் உனக்கு எதிரும் இல்லையா? விவசாயத்தை நம்பி இருக்கிறவன் பிற்படுத்தப்பட்டவனை, மிகவும் பிற்படுத்தப்பட்டவனை, இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை விவசாயத்தை கொள்ளையடிச்சு அவன் மேல உனக்கு கோவம் வரல. உங்களுடைய தொழில்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறான், அவன் மேல அவன் கோவம் வரல. இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறான், அவன் மீது உனக்கு கோபம் வரல. இந்த அரசை நிர்வகிக்கிற பொறுப்புல ஏறக்குறைய 90% உயர் பதவிகளை பார்ப்பனர்கள் இருக்கிறா, அவன் மேல கோபம் வரல. தினமும் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அண்ணே எப்படி இருக்கீங்க, டீ சாப்பிடலாம் என்று கேட்கிற உழைப்பாளி மக்கள் மீது உனக்கு கோபம் வருகிறது என்றால் உன்னுடைய மூளை அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்து சனாதானம். அதை கேள்வி கேட்கிற நபர் அண்ணன் திருமா. எனவே அவர் மீது உனக்கு கோபம் வருகிறது. யார் மீது கோபம் வரணும்? தமிழை வடக்காடி மொழி ஆக்க வேண்டும் என்று பகத்சிங் போராடுகிறார். அண்ணன் திருமா ஓடி ஓடி போகிறார். நிச்சயமாக இது நம்ம கொள்கை முடிவு. அன்னை தமிழ் தமிழ்நாட்டில் ஆள வேண்டும். தமிழ்நாடு என்பது உயர்நீதிமன்றத்திற்கு மட்டும் விதிவிலக்கானதல்ல. எனவே அங்கேயும் தமிழிலே வழக்காடுகிற உரிமை தமிழர்களுக்கு தர வேண்டும், தமிழ்நாட்டில் தர வேண்டும். இங்கே பட்டியல் சாதிக்கு கொடு, பட்டியல் பழங்குடிக்கு கொடு, பிற்படுத்தப்பட்டவனுக்கு கொடு என்றெல்லாம் பேசவில்லை. எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் பார்ப்பன பெண்ணுக்கும் சேர்ந்து சொத்திலே உரிமை வேண்டும் என்று தன்னுடைய பதவியை துச்சமான தூக்கி விரித்தாரோ, அதே போன்று அனைத்து சமூக மக்களும் நீதிமன்றத்திலே தமிழிலே பேச வேண்டும் என்று ஓடி சென்று பேசியவர் அண்ணன் திருமா அவர்கள். பல தலைவர்கள் பேசினார்கள்.
நான் நேரடியாக பார்த்தது. இந்த ஒன்றிய அரசு 3 சட்டங்களுக்கு இந்தியிலே பெயர் வைத்தது. இந்தியோட அல்ல, சமஸ்கிருதம், பாரதிய நியாய சுரக்ஷ் சங், பாரதிய நியாய சங்கீதா, இப்படி ஒரு 3 பெயர்கள். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், மூன்றுக்கும் ஆங்கிலத்தில் பெயர் வைத்தார்கள். பெயர் யாருக்கும் வரவில்லை, தெரியல. உள்ள இருக்கிற சட்டத்தை மாற்றினார்கள். மோடி ஒரு முடிவு செய்து வைத்திருக்கிறான். மோடிக்கு முன்பு, மோடிக்கு பின்பு எப்படி உலக வரலாறு கிறிஸ்துவதற்கு முன்பு கிறிஸ்துவத்திற்கு பின்பு எப்படி இன்று இருந்ததோ அதே போன்று இந்தியாவிலே வரலாறுகளை மாற்றி எழுதுகிற பண்பு இன்றைக்கு மோடிக்கு இருக்கிறது. மோடிக்கு பின்பு மோடிக்கு முன்பு என்று வர வேண்டும் என்று அனைத்தையும் மாற்றுகிறான். அதன் அடிப்படையில் சட்டத்தினுடைய பெயர்களை மாற்றுகிறான், சட்ட பிரிவுகளை மாற்றுகிறான். அதில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்களை கண்டித்து நாங்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை நடத்தினோம். தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 2 மாதம் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டங்கள். இறுதியிலே டெல்லியிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்தோம். தமிழ்நாட்டிலிருந்து ஏறக்குறைய 15,000 வழக்கறிஞர்கள் சென்றார்கள். அந்த கூட்டத்திலே கோவை மாவட்டத்தின் சார்பாக நான் வழக்கறிஞர்களுக்காக பேசினேன். அந்த கூட்டத்திற்கு வந்தவர்கள் ஏறக்குறைய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சிகளையும் சார்ந்து, திமுக, அண்ணா திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், இன்னும் அங்கு இருக்கக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து பேசினார்கள். அவர்களுக்கு இது என்னன்னு தெரியல. அவன் தினமும் பேசுகிற இந்தியிலே ஒரு பெயர் வைத்திருக்கிறானே, ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று பல வகையிலே பேசி அவர்களை எல்லாம் சரி செய்து அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மனித உரிமை மீறலை கண்டித்து இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும், நிறுத்தி வைக்க வேண்டும், அதற்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், வாருங்கள் என்று சொல்லி அனைவரையும் ஒரு 15,000 பேரை திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்தினோம். ஏறக்குறைய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், எங்களை பார்த்து பேசினார்கள், சென்றார்கள், வந்தார்கள், சென்றார்கள். அண்ணன் thiruma அவர்கள் அந்த மேடையிலே உறுதிமொழி கொடுத்தார். இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பேசுவது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு 3 மணிக்கு நான் அதை பேசுகிறேன் என்று சொன்னார். 4:05க்கு பார்க்கிற பொழுது நாடாளுமன்ற உரையிலே அண்ணன் thiruma அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று உரையாற்றினார் என்கிற செய்தி வருகிறது. அப்போது வழக்கறிஞர்கள் அதை பற்றி பேசல. எனவே எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் தனக்கு பயன்படுத்துகிற அந்த ஆற்றலை RSS வைத்திருக்கிறது. அந்த RSS செயல் தந்திரங்களை, திட்டங்களை யாரெல்லாம் பலியாவார்களோ அவர்களிடத்தில் போய் சேர்ப்பது. இன்றைக்கு ராஜீவ்காந்தி பயன்பட்டிருக்கிறான், நாளைக்கு வேறு யாராவது ஒருத்தர் பயன்படுத்துவார். யார் வேண்டுமென்றாலும் பயன்படட்டும், பயன்படுத்தட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாம் சனாதன எதிர்ப்பு என்பது இங்கே இருக்கக்கூடிய அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்சியத்தை சரியாக புரிந்து கொண்ட அனைத்து மக்களும் முன்னெடுக்கிற ஒரு முயற்சி. அந்த முயற்சி தான் அனைத்து சமூக தலைவர்களும் சேர்ந்து அண்ணன் திருமாவை ஆதரிப்பது, அரணாக நிற்பது.
மனித சமூகத்தை பிரிக்கிற ஒரு ஜனநாயக பண்போடு நேர்மையோடு ஒரு மனிதனை தொட்டால் தீட்டு என்பதை ஒரு நாகரிகமான மனிதன் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு மனிதன் தெருவலை சென்றால் தெரு தீட்டாகிவிடும் என்பதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? செத்து போன பணத்தில் நாய்க்கர் பணம், கவுண்டர் பணம், நாடார் பணம், தேவர் பணம், பறையர் பணம், பள்ளர் பணம், செக்கிலியர் பணம் என்று செத்து போன பணத்தில் பாகுபாடு காட்டுவதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? ஒரு நாகரிகமான மனிதன் ஒப்புக்கொள்வானா? தன் மகன் நாகரிகமாக வளர வேண்டும் என்று நினைக்கிற பெற்றோர் இதை தன்னுடைய மகனுக்கு சொல்லித் தருவார்களா? சாதியை எதிர்க்கிற நாம் சொல்லித் தருகிறோம். சாதி வேண்டாம் என்று சொல்லுகிற நாம் சொல்லித் தருகிறோம். இந்த சமூகத்திலே சமூக ஜனநாயகம் உருவாக வேண்டும் என்று நினைக்கிற நாம் சொல்லுகிறோம். இதெல்லாம் தவறு, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு சாதியை வைத்து அரசியல் நடத்துகிற எல்லா பிற்படுத்தப்பட்டோரும் அண்ணன் திருமாவுக்கு எதிராக அல்ல. எல்லா மிகவும் பிற்படுத்தப்பட்டோரும் அண்ணன் திருமாவுக்கு எதிராக அல்ல. யார் சமூகத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களை தவறாக வழிநடத்தி தான் அரசியல் லாபம் பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த தலைவர்கள் பின்னால் சில உணர்ச்சி வசப்பட்டு போகிறார்கள். அந்த உணர்ச்சி வசப்பட்டு போகிற தோழர்களுக்கு நாம் சொல்வது, உன் மீது இருக்கக்கூடிய இழிவை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர். அவருடைய கொள்கையிலே தமிழ் மண்ணிலே சமரசம் இல்லாமல் களமாடி கொண்டிருக்கிற, அமுல்படுத்திக் கொண்டிருக்கிற, பேசிக் கொண்டிருக்கிற தலைவர் அண்ணன் திருமா அவர்களை என்பது நேரத்தில் அவர்களுக்கு சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கோம். வேலை வாய்ப்புகளை சுரண்டுகிறான் ஒருவன். தமிழ்நாட்டில் நடத்துகிற தமிழ்நாடு அரசு தேர்வு பணியாளர் நலவாரியத்திலே தமிழனுக்கு இடமில்லாமல் போகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய UPSC பொறுப்புகளிலே பெரும்பான்மையாக வட இந்தியன் வருகிறான். ரயில்வே துறையில், அஞ்சல் துறையில், போக்குவரத்து துறையில், காப்பீட்டு துறையில், இதெல்லாம் என்னுடைய பணத்தில் வளர்ந்த துறைகள். இவையெல்லாம் என்னுடைய மண்ணில் இருப்பது. இங்கே வேலை செய்கிறவர்களெல்லாம் என்னுடைய மண்ணிலே இருக்கிறார்கள். ஆனால் வேலை செய்கிற நபர்களெல்லாம் வட இந்தியாவை சார்ந்தவர்கள். வங்கித்துறையில், காப்பீட்டுத் துறையில், ரயில்வே துறையில், இப்படி இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழரை அல்லாதோர் அங்கே பதவிக்கு வருகிற பொழுது கோபம் அவன் மீது வர வேண்டுமா இல்லையா? என்னுடைய கனவு என்னவாக இருக்கிறது? நான் படிக்க வேண்டும், என்னுடைய மகனை வேலைக்கு அனுப்ப வேண்டும், வேலைக்கு சென்று மகன் திரும்ப குடும்பத்திற்கு பயன்பட வேண்டும். இதானே ஒரு பெற்றோருடைய கனவாக இருக்க முடியும். அந்த வேலை வாய்ப்புகளை ஒன்றிய அரசு மொழியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் பிரிக்கிற பொழுது இங்கு இருக்கக்கூடிய சாதி வேண்டும் என்று நினைக்கிற நான் தான் உயர்ந்த சாதி, ஆண்ட சாதி என்று சொல்லுகிறவனுக்கு கோபம் வரணுமா வேண்டாமா? இல்லை, நான் தெரியாம தான் கேட்கிறவங்களாம் எப்போ ஆண்டான்? ஒரு ஹிஸ்டரி சொல்லு பார்ப்போம். இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள், அதற்கு பின்னாடி பிரிட்டிஷ்காரன் வந்தா, அதற்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடே கிடையாது. தமிழ்நாடு 40ஆ பிரிஞ்சிருந்தது, 566 சமஸ்தானம் இருந்ததுன்னு சொல்றது வரலாறு. எத்தனை வருஷம் தான் ஆண்டீங்க? எங்கேயாவது நான் வரி தரக்கூடாது என்பதற்காக நடந்த போராட்டமா? வரியை கொடுக்க மாட்டேன் என்று எங்கேயாவது போராட்டம் நடந்ததா? கொடுத்த வரியை கட்டலை குடுன்றான், சண்டை போடுறான், இல்லை நான் தரமாட்டேன்னு சொல்றான். இதில் வந்ததுதானே பிரச்சனை.
எனவே இந்த ஆண்ட பரம்பரை என்பது யார் மீது வர வேண்டும் என்றால், சமூகத்தை ஒடுக்குகிற, சமூகத்தை பிளவுபடுத்துகிற, இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் சரி என்று நினைக்கிற அவர்கள் மீது வர வேண்டும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்துக்காக அர்ப்பணித்த அண்ணன் thiruma மீது உங்களுக்கு வருகிறது என்றால் உங்களுடைய மூளை சீரழிந்து விட்டது, துருப்பிடித்து விட்டது என்று அர்த்தம். அதில் தான் எட்கேவர் இருக்கார். தங்கை நசிமா அவர்கள் பேசினார்கள். எட்கேவர் கோல்வாக்கர் அவன் சொல்றான், இந்தியாவினுடைய ஆட்சி மொழி சமஸ்கிருதமாக வர வேண்டும், அதுவரை இந்திய ஆட்சி மொழியாக இருக்கட்டும், பேசுகிற மொழியாக இருக்கும் என்று எட்கேவரும் கோல்வாக்கரும் பஞ்சாப் தாட்சிலே சொல்லுகிறார்கள். அதை தான் இங்கு இருக்கக்கூடிய பாஜக சங்பரிவார் அமைப்புகளும் அதற்கு துணை போற இயக்கங்களும் சொல்லுகிறது. அதுக்கு வால் பிடிக்கிற நபர்களாக சாதியை காப்பாற்றுகிறோம், பண்பாடுகளை காப்பாற்றுகிறோம், நாகரிகத்தை காப்பாற்றுகிறோம், குலப்பெருமையை காப்பாற்றுகிறோம், மீசையை காப்பாற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு அதற்கு பின்னால் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கேள்வி கேட்கிற நபராக, சமரசம் இல்லாமல் எதிர்த்து போராடுகிற நபராக அண்ணன் thiruma அவர்கள் இருக்கிறார்கள். எனவே சங்பரிவார் அமைப்புகளுக்கு அவர் மீது கோபம் வருகிறது. இந்த கோபமெல்லாம் எப்படி மீசை என்பது மயிரோ அதை போன்று உங்களுடைய இந்த கோபமெல்லாம் எங்களுடைய ஒரு மயிரை கூட பிடுங்காது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நானல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அண்ணன் thiruma அவர்களுக்கு துணையாக நிற்கும் நிற்கும் என்று இந்த நேரத்திலே கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய தோழர் கனியமுதன் உள்ளிட்ட மணியமுதனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.